ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மரத்து துப்பரவை, இடிமூலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புல்லுருவி. இது பார்த்திங்கன்னா செமி parasitic plant. இது வந்து மரத்தோட கிளைகளில் வளரும் ஒரு புதர் மாதிரியான ஒரு தாவரம். இலைகள் பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் நீளமாகவும் நல்லா தடிமனாகவும் பாருங்கள், இப்படி உடைச்சா குச்சி மாதிரி உடையும் இலை, இவ்வளோ தடிமனாக இருக்குது, இப்படி உடையிற மாதிரி இருக்கும். பூக்கள் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். காய்கள் பாருங்கள், காய்கள் இங்கே இருக்குது. காய்கள் பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தில் எப்படி வேப்ப முத்து இருக்குமோ அது மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். காய்கள் பச்சை நிறத்தில் இருக்கும்போது இப்படியாகவும், பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தில் காய் ஃபுல்லாக வந்து இந்த காய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வந்துடும். இந்த நேரம் நுனியில் மட்டும் சிகப்பு நிறத்தில் இருக்கும். இதில் வந்து ஒரு பசை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து நம்ம பழம் சாப்பிட்லாம், நம்ம சாப்பிட்டாலும் நம்ம வாயில் வந்து அந்த பசை மாதிரியான அமைப்பு ஒட்டிக்கும். பறவைகள் சாப்பிடும்போது அந்த பசை போன்ற அமைப்பு பார்த்திங்கன்னா அதோட அழகுல ஒட்டி மற்ற மரங்களில் போய் உட்காரும்போது அந்த மரத்தோட கிளைகளில் ஒட்டி இந்த செடி வந்து வளர ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து இவ்வளோதான் வளரும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, பல வருஷம் வந்து வளரக்கூடிய ஒரு தாவரம். இது எப்படி வளருது அப்படின்னா, இந்த விதைகள் இதில் ஒட்டும் போது பாருங்கள், இந்த கிளைகளில் பாருங்கள், வேர்கள் பாருங்களேன் எப்படி படர்ந்துருக்குதுன்னு. வேர்கள் பாருங்கள் அப்படியே கீழே வருது. ஆனால் மண்ணில் விழுந்தாலும் இது வந்து மரம் வந்து வேர் முளைக்காத, கீழே செடியில தான் மரத்தில் தான் வளரக்கூடியது. மேலே ஒரு கிளை போகுது. இது எந்த மரத்தில் வாழுதோ அந்த மரத்தோட வாழ்நாளை பொறுத்து, உயிர்நிலையை பொறுத்து இது எவ்வளோ நாள் வாழும், எத்தனை வருஷம் வாழும் அப்படின்னு சொல்கிறது. மரம் வந்து பலவீனமாயிடுச்சுன்னா இது சீக்கிரமாக இது வந்து காஞ்சு போயிடும். ஆனால் மரம் வந்து நல்லா செழிப்பாக இருந்துச்சுன்னா இது ரொம்ப நாள் வாழக்கூடியது. குறிப்பாக இது பார்த்திங்கன்னா மாங்காய், புளிய மரம், வேப்ப மரம், ஆலமரத்தில் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து வேளா மரத்தில் முளைச்சிருக்கு. இது கிளைகளில் வளர்றனால இது ஒரு ஹாஸ்டோரியா அப்படிங்கிற ஒரு சிறப்பு வேர் வந்து இதில் இருக்கிற நீர் சத்தையும் உயிர் சத்துக்களையும் வந்து உறிஞ்சி இது உயிர் வாழும். இந்த இலைகள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கிறனால ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும். ஆனால் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணாலும் அது மூலியமாக தயாரிக்கிற உணவு வந்து இது பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான் இந்த மரத்தோட சத்துக்களை வந்து உறிஞ்சிக்குது. அதனால தான் இது செமி பேரசைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஃபுல் அந்த இந்த புல்லுருவி பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாக வந்துருச்சுன்னா மரம் சீக்கிரமாக காஞ்சு போயிடும். இது எப்படி நம்ம நிறுத்தணும் அப்படின்னா இந்த கிளையை வெட்டுறது வந்து ஒரு ஈஸியான வழி, அதுதான் வந்து அழிக்க முடியும். இந்த கீழே விழுந்தாலும் வந்து கீழே முளைக்காது. ஏன்னா அந்த வேர்கள் வந்து மண்ணில் இருக்க ஊட்டச்சத்தை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை இல்லை. அதனால தான் இது வந்து மரத்தில் ஒட்டி மரத்தில் இருந்த சத்துக்களை உறிஞ்சி இது உயிர் வாழுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேரசைட் பிளான்ட் போட்டிருக்கேன், தங்கக்கொடி அப்படின்ட்டு நம்ம சேனலில் இருக்குது, அதை போய் பாருங்கள். நான் தம்பனையில் ஆட் பண்ணுற பழம் இருக்குது, பழமோட ஃபோட்டோ நான் தம்பனையில் ஆட் பண்ணுறேன், அதை போய் பாருங்கள். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீனி புளிங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மரத்துலேயும் இருக்குது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வேர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேளா மரத்துலேருந்து வர இன்னொரு புது கிளையாட்டத்தான் இருக்குமே தவிர தனியாக இது வேறு மரத்தோட வேர் அப்படின்னே சொல்ல முடியாது. அப்படி ரொம்ப அட்டாச்சாக தான் வரும் அது.
பூக்கள் பாருங்க, இதில் பூக்கள் பாருங்க, இதில் கொத்து கொத்தா வருது. இலை பார்த்தீங்கன்னா குச்சி எப்படி காஞ்ச குச்சி எப்படி உடையுமோ அது மாதிரி இப்படிதான் உடையுது பாருங்க, இப்படி உடையும். பழங்கள் நல்லா இனிப்பாக தான் இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், பழம் நல்லா இனிப்பாக இருக்குது. ஆனால் அதோட பசை பார்த்தீங்கன்னா நம்ம வாயிலேயே தான் ஒட்டிக்கும், பிசு பிசு பிசுன்னு மாதிரி ஒட்டிக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பேச்சு வழக்கில் ஒட்டு பழம்னு சொல்லுவாங்க. இது உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு ஒரு புது தகவலோடு பார்க்கலாம்.